அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே, பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்கள் அதிகமான ஈர்ப்பு குணம் அதிகமாக உடையவர்கள். மற்றவர்களிடத்தில் ஆளுமை அதிகமாக செலுத்த விரும்பும் ராசிகளில் விருச்சிக ராசியும் ஒரு ராசி. விருச்சிக ராசியினுடைய அதிர்ஷ்ட நிறங்கள் என்ன, அதிர்ஷ்ட குறியீடுகள், சிம்பிள்ஸ், சின்னங்கள் இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிக ராசி நீர் ராசி, ஜலராசியாக ஜோதிடத்தில் பார்க்கப்படுது. ஆனால் உங்களுடைய அதிபதியான செவ்வாய் நெருப்பு காரகன், அக்னி காரகனாக எடுக்கப்படும். அப்போ உங்களுடைய செவ்வாயினுடைய நிறம் என்ன அப்படின்னா ஒரு சிவப்பு வர்ணமுடைய ஒரு பிளானட் தான் செவ்வாய். அப்போ இந்த சிவப்பு வர்ணம் ரெட் கலர் உங்களுக்கு ஒரு லக்கி கலர்ஸாக இருக்கும். ஏனென்றால் உங்களுடைய ராசியினுடைய அதிபதியினுடைய கலரை நீங்கள் அணியும் பொழுது உங்களுக்கு அது லக்கி கலராக மாறிடும். இதை மற்றவர்களுக்கு நீங்கள் ப்ரெசன்டேஷனும் பண்ணலாம். ரெட் கலரில் வந்து ஷர்ட்ஸ் எடுத்து கொடுக்குறது, ரெட் கலரில் சாரீஸ் கொடுக்கறது, பொருட்கள் நீங்கள் வாங்கி கொடுக்குறது அது ரெட் கலர்ஸில் கொடுக்குறது, இதெல்லாம் ஒரு லக்கியான ஒரு விஷயங்கள். உங்களுக்கு இந்த ரெட் கலரை வந்து கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக ஆணாக இருந்தால் ஷர்ட்ஸ் வந்து ரெட் கலரில் அணியுங்க, பெண்களாக இருந்தால் சாரீஸ் வந்து நீங்கள் அணியுங்க. இது கண்டிப்பாக நீங்கள் அணியும் பொழுது அந்த செவ்வாய்க்கிழமை உங்கள் ராசி அதிபதியினுடைய நிறத்தை அணியும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு உணர்வுகள் உங்களுக்குள் மனோ ரீதியாக ஏற்படுவதை நீங்கள் உணரலாம். எல்லா நாளும் வாரத்தினுடைய ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு கோளினுடைய கலரை அணியணும் அப்படின்னு சில பேர் தவறாக எண்ணிக்கிறீங்க. அப்படி அணியக்கூடாது. ஏனென்றால் உங்களுக்கு யோகத்தை செய்யக்கூடிய கோள்களின் நிறைய நிறங்களை மட்டுமே நீங்கள் அணியணும். உங்களுக்கு அவயோகத்தை கொடுக்கக்கூடிய கோள்கள் எல்லா ராசிக்கும் இருக்கு. அப்போ அதனுடைய வர்ணங்களை நீங்கள் எக்காரணம் கொண்டும் அணியாதீர்கள். உங்களுக்கு ரெட் மட்டும்தானா அப்படின்னா இல்லை. உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய குருவினுடைய வர்ணம் என்ன? எல்லோருக்கும் தெரிந்ததுதான் மஞ்சள் வர்ணம். இந்த மஞ்சள் வர்ணத்தை நீங்கள் அணியுங்கள். அதுவும் வியாழக்கிழமை அணியும் பொழுது இன்னும் விசேஷமாக இருக்கும். இது போக நீங்கள் உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் வந்து உங்களுக்கு ஜாப் சக்ஸஸ் பண்ணணும், இன்டர்வியூ போகிறோம், உங்களுடைய கேரியரில் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய இடங்கள், உங்களுக்கு அடிப்படை தேவைகளை வந்து சில இடங்களில் வந்து நிறைவேற்றணும். அதாவது உங்கள் வேலை விஷயங்கள் இதெல்லாம் முக்கியமான சில விஷயங்களை நிறைவேற்றணும். ஒரு லக்கியான பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கேரியரில் வந்து அந்த மாதிரி விஷயங்களை நிறைவேற்றக்கொள்ளக்கூடிய இடங்கள்ல நீங்கள் இந்த lime colour shirts, yellow colour shirts எல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். சாரீஸ் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள் பெண்களாக இருந்தால். அதுபோக தனாதிபதியாகவும் உங்களுக்கு வர்றதுனால அவர் லக்கு அதிர்ஷ்டத்துக்குண்டான அந்த அதிபதியாகவும் உங்களுக்கு இருக்கிறதுனால உங்கள் நீங்கள் பண விஷயங்களில் வந்து முடிந்தவரை உங்களுடைய பீரோ, லாக்கர்ஸ் இதுக்குள்ளெல்லாம் வந்து ஒரு மஞ்சள் துணியை வந்து வைத்து அதன் மேல் பணத்தை வைத்து கொண்டு பழகுங்கள். அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லக்கியான ஒரு திங்ஸ் உங்களுக்கு. இது போக உங்களுக்கு சூரியன் உங்களுக்கு லார்டு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு நல்ல ஒரு ஆதிபத்தியம் உள்ள ஒரு லக்கி பிளானட் உங்களுக்கு சூரியன். அப்போது அந்த ஆரஞ்சு கலரை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கணும், கோல்டு கலரை அதிகமாக எடுத்துக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு ஒயிட் அவரும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய கலர் யார்? சந்திரன். சந்திரனுடைய க வர்ணத்தை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கணும். அப்போ சூரியன், உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய், குரு, சந்திரன் இவங்களுடைய வர்ணங்களை நீங்கள் அதிகமாக எடுத்துக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக நீங்கள் சிவப்பு வர்ணத்தை அணியுங்க. வெளியே எங்காவது ஏதோ ஒரு லக்கியா லக்கியஸ்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு தேவைப்படக்கூடிய இடங்கள்ல இந்த நான் சொல்லக்கூடிய இந்த கலர்ஸ் எல்லாம் நீங்கள் அணிஞ்சிக்கிட்டு போங்க. ஒரு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயங்கள், ஒரு வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது வந்து சாலிட் கலராக, அதாவது க ரெட்டுனா ரெட்டாகத்தான் போடணுமா அப்படின்னா இல்லை. ரெட்டு அப்படின்னா ரெட்டை வந்து அதிகமாக தெரியக்கூடிய ஒரு கலராக இருக்கிறது ரொம்ப பெட்ரு. உங்களுக்கு சுத்தமாகவே வந்து கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு க்ரீன் கலர் ஆகாது, பிளாக் ஆகாது. அப்போ இதையெல்லாம் ரொம்ப குறைச்சிக்குங்க. க்ரீன் கலரை எப்பாவது ஒரு டைமாவது போடுங்க. ஆனால் பிளாக் கலர்ஸை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. டார்க் கிரே கலரில் வந்து டார்க் ப்ளூவில் வந்து கலர்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணாதீங்க. உங்கள் லக்கியஸ்ட் கலர்ஸை வந்து சூஸ் பண்ணுங்கள். சரி, இதெல்லாம் லக்கியஸ்ட் கலர்ஸ். அது லக்கியஸ்ட் சிம்பிள் என்ன, அதாவது அதிர்ஷ்டம் தரக்கூடிய சின்னங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உங்களோட வீட்டில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பொருட்கள், அந்த புகைப்படங்கள், டாலர்ஸு, குறியீடுகள், இது எல்லாம் தான் சிம்பிள்ஸ். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு விதமான ஒரு தாக்கத்தை உருவாக்கும் மனோரீதியாக. அது என்ன சிம்பிள்ஸ்ன்னு பார்த்துக்கலாம். செவ்வாய் அப்படிங்கிற இந்த பிளானட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர், ஆயுதம், இது எல்லாம் சம்மந்தப்படுத்தின ஒரு பிளானட். அப்போது உங்கள் வீட்டில் கேடயத்தோடு இருக்கக்கூடிய வால் இருக்கக்கூடிய ஒரு வால் மவுண்டிங் ஏதாவது பண்ண முடிஞ்சதுன்னா அந்த திங்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஸ்டோர்ஸில் கிடைக்கும். அதை வந்து நீங்கள் உங்களுடைய ரூமில் வந்து நீங்கள் அதை வச்சுக்கலாம். ஒரு சிறு போர்வால் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் வந்து நீங்களே வந்து கடையிலகள்லாம் கிடைக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் கூட இருக்கும், கலர்ஸில் வச்சுருப்பாங்க. அதையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு புகைப்படமாக கூட நீங்கள் வந்து நீங்கள் அதை பெயிண்டிங்ஸில் கிடைச்சாலும் வாங்கிக்கங்க. அதையெல்லாம் நீங்கள் வால்பேப்பராகவும் அதை மாட்டிக்கலாம், வால் மவுண்டிங் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து ஆயுதங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அதுவும் இப்போ புது வகையான ஆயுதங்களாக இருக்கக்கூடாது. ரொம்ப ஏன்சியன்ட் வெப்பன்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பழைய காலத்து ஆயுதங்கள். அந்த ஆயுதங்களுடைய அந்த ஒரு தாக்கத்தை அதிகமாக அதில் வச்சுக்கணும். எதற்காகனா பொதுவாக உங்களுக்கு தைரியஸ்தானம் அதிகமாக இருக்கும். அதனால் சத்துருக்களுடைய தொல்லைகள் அதிகமாக இருக்கும். செவ்வாயினுடைய ஆதிபத்தியம் உள்ளவர்களுக்கு எப்பொழுதுமே சத்துரு தொல்லை அதிகமாக இருக்கும். அப்போது இந்த ஆயுதங்கள் இதெல்லாம் வந்து கையில் வச்சு ஒரு சைக்காலஜிக்கலாக நமக்குள்ள ஒரு நல்ல தாக்கத்தை உருவாக்கும். அதெல்லாம் ஒரு உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சத்துரு பயத்தை உங்களுக்குள்ள இருந்து ரிமூவ் பண்ணிடும். அதுக்கு தான் இந்த சிம்பிள்ஸ் எல்லாம் வந்து உங்கள் கண் பார்வைக்கு வச்சுக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறக்கூடிய விஷயங்கள். இது போக உங்களுடைய வீட்டில் சூரியனுடைய ஆதிபத்தியத்தை உள்ளே கொண்டு வரணும். அதாவது நீங்களுடைய பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல உங்களுடைய உங்கள் ரூமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியனுடைய சிம்பிள்ஸ் எங்கேயாவது இது சூரியனுடைய இதெல்லாம் இப்போ சூ சிம்பிள்ஸ் எல்லாம் அதிகமாக விற்கிது. அப்போது அதை வந்து நீங்கள் மாட்டிக்கிங்க. உங்களுக்கு பெயிண்டிங்ஸில் வந்து உங்களுக்கு கிடைச்சாலும் அதையும் நீங்கள் வந்து வச்சுக்குங்க. இதெல்லாம் ஒரு நல்ல விஷயங்கள். அதே மாதிரி வேல், போர்வால், நான் கேடயத்தோடு இருக்கக்கூடிய போர்வால் சொல்லியிருந்தேன். வாள் வச்சுக்கிற மாதிரியே வேல் ரொம்ப சிறப்பு. இந்த வேலில் வந்து நீங்கள் ஒரு சின்ன டாலர் செய்து சில்வரில் போட்டுக்கிறதும் நல்லா இருக்கும். அதை மாதிரி ட வேலை வந்து நீங்கள் ஒரு டேட்டு மாதிரி போட்டுக்கிட்டாலும் ஓகே. அதை வந்து நீங்கள் சில பேர் பச்சை கூட குத்திருப்பாங்க. நீங்கள் வந்து போட்டு அழிச்சிக்கிற மாதிரி கூட சில இதெல்லாம் இப்போ வந்துடுச்சு. அப்போ அந்த மாதிரி ஒரு நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். வேல் வந்து உடம்புல ஏதோ ஒரு இடத்துல வரைஞ்சிக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்களை ஏற்படுத்தும். செவ்வாய் அப்படிங்கிற இந்த பிளானட் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து பிரதிபலிக்கக்கூடியது, அதாவது வந்து வேகமாக பிரதிபலிக்கக்கூடியது. அப்போ பார்த்தீங்கன்னா மின்னல், தண்டர், இந்த புகைப்படங்கள், அப்புறம் நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான அந்த படங்கள், அப்புறம் சைனீஸில் வந்து டிராகன் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த டால், இந்த டாய்ஸு, அப்புறம் பெயிண்டிங்ஸு, இதெல்லாம் வந்து வீட்டில் வந்து வாங்கி வச்சுக்குங்க. இது எல்லாம் வந்து பார்த்தீங்க, இதெல்லாம் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு தைரிய மனப்பான்மையை, ஆளுமை திறனை இன்னும் அதிகப்படுத்தும். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே செவ்வாய்க்கு உண்டான ஆதிபத்தியத்தை வலுப்படுத்தும் விஷயங்கள். அப்போது ஒவ்வொரு கோளுக்கும் ஒரு ஆதிபத்தியம் இருக்குது. அந்த ஆதிபத்தியத்தை நாம் வந்து வலுப்படுத்தணும். அப்போது உங்களுக்கு செவ்வாய்க்கு உண்டான ஆதிபத்தியம் என்னன்னா தைரியம், வீரியம், இந்த ஸ்தானத்துக்கு உண்டான அந்த செவ்வாயை வலுப்படுத்துறதுக்கு தான் மனோரீதியாக சில சிம்பிள்ஸு, சில புகைப்படங்கள், சில பெயிண்டிங்ஸ், இதெல்லாம் நமக்கு சுற்றியில் நாம் வந்து நம்ம வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கும் பொழுது நமக்கு மனோரீதியாக சில, இது ஒரு மருத்துவம் மாதிரி எடுத்துக்கலாம், மனோரீதியாக நல்ல விதமான ஒரு தாக்கங்களை உருவாக்கும். அப்போது ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்குள்ள நடக்கிறதை நீங்கள் நீங்களே கண்கூடாக நீங்கள் அதை உணரலாம்.
ஏன்னா ரூமில் வந்து நீங்கள் எவ்வளவோ வச்சுருப்பீங்க, ஆனால் இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் அந்த செவ்வாய்க்கு உண்டான அந்த விஷயங்களெல்லாம் உள்ளே கொண்டு வரும் பொழுது உங்கள் ராசிக்கு உண்டான அந்த காரகத்துவம் பலப்படும். லக்கியஸ்ட் கலர்ஸை யூஸ் பண்ணுறீங்க, ஏனென்றால் அவருடைய கலர்ஸை நீங்கள் உள்ளே கொண்டு வரும் பொழுது அதனுடைய ஆதிபத்தியத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போது அவருடைய காரகத்துவம் உள்ள பொருட்களையும் ஒரு பாவனையாக உங்களை சுற்றிலும் வைத்துக் கொள்ளும் பொழுது அப்போ அந்த ராசியின் தன்மை வலுவடையும். இதுதான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸ் என்ன, லக்கியஸ்ட் சிம்பிள்ஸ் என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறேன். இதை நீங்கள் முறையாக வீட்டில் வச்சு பாருங்கள். கமெண்ட்ஸ் அதுக்கப்புறமா நீங்களே எனக்கு அனுப்புவீங்க. இதெல்லாம் நிறையா அனுபவங்கள் வந்து இதன் மூலியமாக ஒவ்வொருத்தருக்கும் கிடைச்சதுனால பல நாளுடைய ஆய்வுகளில் இதை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சில பேர் இதெல்லாம் வச்சுருப்பீங்க, உங்கள் இயல்பாகவே வந்து செவ்வாயினுடைய ஆளுமை உள்ள நீங்கள் இதில் வச்சுருப்பீங்க ஒரு சில பேர். அப்போது உங்களுக்கு அதுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கிறதாக நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போது மற்ற பொருட்கள், நான் சொன்ன பொருட்களை எல்லாம் வந்து சின்ன அளவில் நீங்கள் வாங்கி வச்சுக்குங்க. டாலர்ஸ் மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறையா உங்களை சுற்றி அந்த அந்த பொருட்கள் எல்லாமே கண் பார்வையில் படும்படியாகவே வச்சுக்குங்க. சரிங்களா? இந்த வீடியோவை நீங்கள் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. ஏனென்றால் இந்த மாதிரி புது ஆராய்ச்சிகளுக்கு இன்னும் நாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து எனக்கு அடுத்த வீடியோக்களுக்கு ஒரு ஒரு உந்துதலாக இருக்கும். நன்றி. நமசிவாயம்.